வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் பேட்டி தருவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் முதல் தடவையாக அவர் பேட்டி கொடுக்கும்போது அது ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. NDTVயில் அவர் கொடுத்த பேட்டி. ஏன் இதை சொல்கிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆங்கில ஊடகத்தில் இருக்கக்கூடியவர்கள் முக்கியமானவங்க போய் விஜய் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போ அவர் பேசியது, இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்களில் உங்களை கவர்ந்தவர் யார், கரூர் சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா எல்லாரும் வந்து அரசியலுக்கு வராங்க, கூட்டணி அமைக்கிறாங்க, நீங்கள் என்ன இலக்குக்காக வந்திருக்கீங்க, இப்படின்னு பல கேள்விகள் கேட்டாலும் அந்த கரூர் சம்பவம் ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் நம்ம ஏன் இதை பேசுகிறோம்னா, இதுவரை ஒரு பேட்டி தராத விஜய், அரசியலை பற்றி பேட்டி தராத விஜய், அதுவும் கரூர் சம்பவத்தை பற்றி எதுவுமே விஜய் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் எந்த வார்த்தை பேசினாலும் அது முக்கியத்துவம் வாய்ந்தாக கருதப்படுது. இன்றைக்கி அவருக்கு எதிராக நல்லதும் பேசுகிறாங்க, எதிர்த்தும் பேசுகிறாங்க. உங்களுக்கு தெரியும், விஜய் அப்படின்னு சொன்னால் போதும் அவருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒருத்தர், இல்லைங்க அவர் தாங்க தமிழ்நாட்டின் விடிவெள்ளி அப்படின்னு சில இப்படி பல பேர் பேசிகிட்டு இருக்கும்போது இன்றைக்கி அமித்ஷாவிலேருந்து எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின் எல்லாரும் இன்றைக்கி அவருக்கு ஆதரவாகவோ எதிர்த்தோ பல சந்தர்ப்பங்களில் அறிக்கை விட்டுருக்காங்க. அப்போ இன்றைக்கி தமிழ்நாடு அரசியலில் அவர் ஒரு முக்கியமான ஆளுமை அப்படிங்கிறதுனால அவரை தவிர்த்து விட்டு இந்த 2026 நான் பார்க்க முடியாது அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். விஜய் அப்படின்னு சொன்ன உடனே அவரை பற்றியான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் சொல்லுங்கள். அவருக்கு இருக்கக்கூடிய பலம் எது, பலவீனம் எது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டின் வர அடுத்த முதலமைச்சராக அவர் வர முடியுமா, இல்லை எதிர்க்கட்சி தலைவராக வரா? இல்லைங்க அதெல்லாம் இல்லைங்க, அவர் ரொம்ப கஷ்டங்க வர்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை நல்ல மனுஷங்க ஆனால் தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கிட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க அவர் ரொம்ப சைலண்ட்டாக இருந்து சாதிப்பார் அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஏன்னா நேற்று நடந்த விஷயம் என்னென்னா, ஆங்கில ஊடகங்கள்லாம் போய் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது கரூர் சம்பவத்தை பற்றி பேசும்போது அந்த கரூர் சம்பவத்தில் நான் எவ்வளோ துயரத்தில் இருந்தேன் அப்படின்னு இன்ன வரைக்கும் அதிலிருந்து நான் மீளவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு பிடித்தவர் ஷாருக் கான். அவர் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து எப்படி வந்து அடுத்தவங்ககிட்ட அந்த விஷயத்தை பகிரணுங்கிறது அவருடைய ஸ்பீச் எனக்கு நல்லா உணர்த்துது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நமக்கு தெரிஞ்ச ஷாருக் கான் நல்லா தான் பேசுவார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள், கலைஞர் அவர்கள், இவர்களுடைய ஒவ்வொரு திறமை எனக்கு பிடிக்கும். நான் வந்து இந்த அரசியலுக்கு வருவது ஒரு நீண்ட பயணம். தொடர்ந்து ஒரு ஃபஸ்ட்டு தேர்தலில் எலெக்ஷன் இந்த மாநாட்டில் சொல்லியிருப்பார், நம்ம பார்த்துருக்கோம். எனக்கு தெரியும், முன்னாடி எல்லாரும் இந்த அரசியலுக்கு வந்தவங்களெல்லாம் படிச்சுட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். வந்துட்டு ஏதோ வந்து ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டு டக்குன்னு முதலமைச்சராகி அப்படிங்கிற வந்து அவருக்கு ஒரு கஷ்டம் என்னன்னு தெரியும். நம்ம தொடர்ந்து இதை சொல்லிகிட்டு இருக்கோம். அது நேற்று அந்த பேட்டியில் சொல்கிறார். ஏன்னா இன்றைக்கி இந்த அரசியல் எவ்வளோ கடுமையானதுங்கிறது எனக்கு தெரியும். கொரோனா காலத்தில் இந்த அரசியலை பற்றி இன்னும் நான் தீர்க்கமாக வந்து ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் நான் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கேன். 33 வருஷம் இருக்கக்கூடிய ஒரு துறையை விட்டுட்டு இங்கே வருவது சாதாரண விஷயம் இல்லை. அதை விட்டுட்டு நான் வந்திருக்கேன். உண்மைதான், நம்மளும் சொல்கிறோம். இப்போ நீங்கள் யார் என்ன சொன்னாலும் ஏற்கனவே வளம் கொளிக்கக்கூடிய ஒரு துறையில் புகழின் உச்சியில் இருக்கும்போது அதுதான் இப்போ வந்து அவருக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸு.
அப்போ அந்த ப்ளஸ்ஸை விட்டுட்டு அதை யாரும் அவ்வளோ சீக்கிரம் விட்டுட்டு வரமாட்டாங்க. ஏன்னா ஒன்று தொழிலை நஷ்டமாகி போச்சு, உடம்புக்கு முடியலன்னா விட்டுட்டு வரலாம். பீக்கில் இருக்கும்போது விட்டுட்டு வர்றது வந்து அவ்வளோ சாதாரண இல்லை. ஏன்னா ஏற்கனவே பீக்கில் இருக்கோம், இன்னொரு துறைக்கு போகிறோம், அங்கே ஜெயிப்போமா தோப்போமா தெரியாது. ஒரு வேளை போய் தோற்று போயிட்டோம்னா என்னப்பா அது சூப்பர் ஸ்டார் விஜய்லாம் அது தேற மாட்டாருப்பான்னு சொல்லிட்டு எங்கே அப்படி இருந்தவன் இறக்கி விட்ருவாங்க. இன்றைக்கி அரசியலுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரே நேரத்தில் சென்ட்ரலையும் ஸ்டேட்டையும் எதுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். சீக்கிரம் சில பேர் வந்து ஈஸியாக பேசிட்டு போகலாம், விஜய்க்கு அரசியல் தெரில. உண்மையிலே நானும் கூட சொல்கிறேன், விஜய்க்கு அரசியல் தெரிலன்னு என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் நேராக வந்து பிஜேபி கூட கூட்டணிக்கு போயிட்டு அவங்க கொடுக்குற 30-40 சீட்டு வாங்கிட்டு அதில் ஒரு 20 சீட்டு ஜெயிச்சு அப்படியே வண்டியை ஓட்டிகிட்டு அது கொஞ்சம் டண்டர் கிண்டரில் கொஞ்சம் சம்பாரிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் அவங்களோட அனுசரித்து போய் அப்படியே ஒரு வாழ்க்கையை வந்து செட்டில் ஆகிடணும் அப்படின்னா இவங்களுக்கு பிடிக்குது. இதுவே தன்னந்தனியாக வந்து நான் தோத்தாலும் ஜெயித்தாலும் பரவாயில்ல, உங்கள் ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணுவேன்னு யாராவது ஒருத்தர் வந்தால் அவருக்கு 1000 அடக்குமுறைகள் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த இப்போ பேசுகிறாங்களே விஜய் வந்து கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிறவங்க அதை தான் நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி அவர் போகணுமா இல்லை தனியாக நிற்கணுமா? சார், எப்பயுமே அரசியலை பொறுத்த வரைக்கும் எல்லா துறையிலையும் பார்த்தீங்கன்னா கஷ்டம் இல்லாமல் ஏதாவது ஜெயிக்க முடியுமா? விஜய்க்கு தெரியாதா நேராக முதலமைச்சர் ஆயிடுவோம் அப்படின்னு அவர் நினைக்கிறாரா? நேராக வந்து பழனிசாமி அவர்களும் நம்ம அமித்ஷா அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் நேராக வாங்க தம்பி ஸ்டாலின், இது நம்ம விஜய் வந்து பதவி ஏறுங்கன்னா சொல்லுவாங்க. கஷ்டம்லாம் கொடுப்பாங்க. கரூர் சம்பவத்தை வச்சு கஷ்டம் கொடுப்பாங்க, 10 ரூபா வச்சு கஷ்டம் கொடுக்க எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். ஜனநாயகன் படத்தை பற்றியும் பேசுகிறார். ஜனநாயகன் படம் வந்து இந்த மாதிரி ஆனதுக்கு ரொம்ப மன வருத்தமாகுது. ஆனால் நான் அரசியலுக்கு வரும்போது என் படம் வந்து பிரச்சனையாகவும் நினச்சேன், ஆனால் இது இந்த அளவுக்கு பிரச்சனையாகும் அப்படிங்கிறது நான் நினைக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ விஜய் அவர்கள் அவர் அரசியலில் தெளிவாக இருக்கிறார். ஏன்னா சில பேர் அரசியலுக்கு ஏன்டா வந்தோன்னே அவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்லாம் சொல்லும்போது நாம் அதை பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம தொடர்ந்து சொன்னோம், இல்லைங்க அவர் ஒரு முடிவாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்னு தெரியும். அவர் கடந்து வந்த பாதைன்னு பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக தான் மூவ் பண்ணியிருக்கார். கூட்டணி வாங்கன்னு சொன்னது காரணம் விசிகா வரும், கம்யூனிஸ்ட் வரும், காங்கிரஸ் வரும்னு அவர் நினைச்சார். அவர் நினைக்கிறாருங்க, அதுக்காக தூண்டில் போடுறாரு. மீனுக்காக தூண்டில் போடுறோம், மீன் மாட்டல அப்படிங்கிறதுக்காக அது மீனவர் மேலே தப்புன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு நாள் சரியான மீன் மாட்டோம், தூண்டிலே போடாமல் இருப்பது தான் தப்பு, தூண்டில் போடுவது சரி, அதை கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு அவர். இன்னொன்று வந்து கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்தாங்க கவுத்தனி ஏதாவது அறிக்கை விட்டு அது வந்து வேறு மாதிரி போயிருந்தா இன்றைக்கி அரசு. இன்னொன்று எடுத்தாங்க கவுத்தன்னு ஒரு அறிக்கை விட்டு நீங்கள் நியாயமாக அறிக்கை விட்டாலும் அதை குறை சொல்வதற்கு இவரை கார்னர் பண்ணுறதுக்கு பல பேர் காத்துட்டு இருந்தாங்க அன்றைக்கி. அப்போ எப்பயுமே அமைதியாக இருக்கிறதுனால இதை சொல்லுவாங்கல்ல, நேஷனல் கிராஃபிக் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புயல்லாம் அடிக்கும் போது அப்படியே மிருகமெல்லாம் அப்படியே நிற்கும், பார்த்துருப்பீங்க.
ஏன்னா மனிதனுக்கு நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப முக்கியமான காலகட்டத்தில் ரொம்ப மகிழ்ச்சியிலையும் ரொம்ப துக்கத்திலையும் நம்மளுடைய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அதை அவர் கடைப்பிடிச்சிருக்காரு. இப்போ என்னென்னா, இவங்க வந்து அந்த NDTVயில் வரக்கூடிய அந்த பேட்டி முழுமையான வரல, ஓரளவுக்கு வந்திருக்குது. ஓரளவில் அவர் சொல்கிற விஷயம் தான். நம்ம இன்னமும் சொல்கிறோம், விஜய் அவர்கள் தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். இப்போ அதையும் சேர்ந்து இன்னொரு செய்தியும் சொல்லி வரோம். 2ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் கரூர் சம்பவமான வழக்கு வருது. இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கரூர் சம்பவ வழக்கு வருது. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி வழிகாட்டு நெறிமுறைகள், இந்த இறந்து போனதை பற்றி நாங்கள் எதுவும் கருத்து கூற விரும்பலை. ஆனால் இந்த பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு இது மத்திய மாநில அரசுகள் சம்பந்தப்பட்டதுன்னு ஏற்கனவே ஒரு மேற்கோள் காட்டிட்டாங்க. அவங்க விஜய் தப்பு, ஏற்பாட்டாளர்கள் தப்புன்னு எந்த விதத்திலையும் சொல்லலை. அப்போ இந்த வழக்கினுடைய போக்கு அப்படிங்கிறது இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியலை பாதிக்கும். ஏன்னா மக்கள் இதை பெரும்பாலும் பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அதை வைத்து இப்போ சிபிஐ வந்து அதை வைத்து விஜயையோ இல்லை வந்து TVKவையோ அவங்கள கார்னர் பண்ணி அவங்கள தான் குற்றவாளி அப்படின்னு அவர்கள் சொன்னால் கூட வெகுஜன மக்கள் அதை நம்ப மாட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். சிபிஐ வந்து இல்லை விஜய் தான் காரணம், அவர் தான் தாமதத்துக்கு காரணம், ஃபுல்லாக அவர் மேலே தான் தப்புன்னு சொன்னால் மக்கள் நம்புவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? இதற்காக விஜய்க்கு வந்து அந்த ஆதரவு குறையும் நினைக்கிறீங்களா? அதையும் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அப்போ இவ்வளோ விஷயங்களை இவர் பேசியிருக்கிறார். அதனால் மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுங்கிற மாதிரி கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு அசைக்க முடியாத சக்தி தான். ஜெயலலிதா அம்மா ஒரு அசைக்க முடியாத சக்தி. இவர்களிடமிருந்து சில நல்ல விஷயங்களை நான் எடுத்துக்கொண்டேன்னு சொல்கிறது தப்பு இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் பேசாமல் இருந்தாலும் அவரை பற்றி நிறைய பேர் பேசி கொண்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து வரப்போகிறார். என்ன பிரச்சனைனா, அவர் வந்து இந்த அளவுக்கு அவருக்கு தொல்லை கொடுக்குறாங்கங்கிறது வெகுஜன மக்கள்கிட்ட எடுபட்டு போச்சு. ஜனநாயகன் படத்துக்கு இந்த அளவுக்கு தொல்லது. நேற்று வந்து கேவியட் மனு தாக்கல் பண்ணுறாங்க உச்சநீதிமன்றத்தில் சென்சார் போர்டு. அப்போ உங்கள் நோக்கம் என்னென்னா படம் வரக்கூடாது, அவ்வளோதான், முடிஞ்சுது. இன்னொரு பக்கம் திமுக அவருக்கு வந்து வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து ரோட் ஷோ பொதுக்கூட்டத்துக்கு வழிகாட்டு நெறிமுறைகள் அவரை கேட்காமையே வகுத்துட்டாங்க. அப்போ 1000 கட்டுப்பாடு போட்டு விஜய் வெளியில் வரக்கூடாதுன்னு அவங்க பண்ணுறாங்க. இதற்காக இப்போ ஹைகோர்ட்டுக்கு நேற்று விஜய் வந்து அப்பீலுக்கு போயிருக்கார். இவ்வளோ விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அந்த பேட்டி முழுமையாக வந்தோம்னா நம்ம இன்னும் பேசுவோம். உடனடியாக நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த செய்தியை கொடுத்தோம். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்கள். ஏற்கனவே வந்து நம்ம நிறையா வந்து விஜய் அவர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.